அநியாயம், அக்கிரமம்.
யோ சோறு, என்னையா பெரிய அக்கிரமத்தை கண்டுட்ட? ஊர் உலகத்துல இல்லாதது வியாபாரம்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அப்படி என்ன பண்ணிட்டேன்? ஒரு பத்து கிலோ புண்ணாக்குல பத்து கிலோ புழுதிய கலந்தேன். இது தப்பா?
நீங்க புழுதியை கலப்பீங்களோ பூங்காங்கோட்டையை கலப்பீங்களோ, நான் கேட்க வந்ததே வேற.
முதல்ல நாலு சாமான்களை எடுத்து வை. கேட்க வந்துட்டாரு கேள்வி. சீக்கிரம்யா, சுறுசுறுப்பே காணும்.
ஏங்க உங்க பொண்ணுக்கு திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்களே, இது அக்கிரமம் இல்லையா?
<laughs> ஒரு அப்பன் தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அக்கிரமமா?
அப்ப பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அக்கிரமம் இல்லைங்க, எனக்கு சேர வேண்டிய கமிஷன் வரல, இது அக்கிரமம் தானே?
ரொம்ப நல்லா இருக்குதியா. ஏயா இந்த கல்யாணத்துக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? ஏதோ சின்னஞ்சிருச்சுங்க, அவங்களே செலக்ட் பண்ணி லவ் பண்ணிட்டாங்க. கமிஷன் கேக்குறியே, நீ என்ன அவங்க காதல் பண்றதுக்கு லொகேஷன் பார்த்து கொடுத்தியா? அவங்க லவ் டூயட்டுக்கு டியூன் போட்டு கொடுத்தியா? இல்ல என் மவளுக்கு லவ் லெட்டர் கொடுத்தியா?
நான் எங்க பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுக்கணும்?
ஏதோ அவங்க காதல் வளர்றதுக்கு ஒத்தாசை பண்ணியிருந்தா சைட்ல சம்திங் வெட்டி இருப்பேன்.
இந்த மாதிரி பேசப்படாது. உங்க அப்பனுக்கு எங்க அப்பன் தான் கல்யாணம் பண்ணி வச்சான், உங்களுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், உங்க பொண்ணுக்கு நான் தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
தலையெழுத்து, தலைவிதி.
ஏன்னா நான் உங்க குடும்ப புரோக்கர் இல்லையா?
என்னங்க இங்க வாங்களேன்.
இம்ச சும்மா விட மாட்டாள
ஏங்க ரெண்டு கார் ஏற்பாடு பண்ணதா சொன்னீங்க, அம்பாசிடரா மாருதியா? நாங்க மாருதியில போறோமா அம்பாசிடர்ல போறோமா? முன் சீட்ல உட்காரணுமா பின் சீட்ல உட்காரணுமா? எங்க கார் முன்னால வருமா பின்னால வருமா?
மூதேவி. எல்லா காரும் முன்னால் தான் போகும், ரிவர்ஸ் போட்டாதான் பின்னால வரும். இதெல்லாம் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு கேளு. ஆனா புறப்படும் போது கொல்லப்புற கதவை பூட்டுறதுக்கு மறந்துரு. ராஜாவை அனுப்பிச்சிருக்கிறேன், வந்த உடனே கேட்டு சொல்றேன். என்ன டிக்கியில ஒரு சாமானியம் காணும், உள்ளேயும் காணும், வெளியிலையும் காணும். பட்ட பகல்லையே எவனாவது அடிச்சுக்கிட்டு போட்டானா? இந்த மூதேவியே எங்க நிக்கிறான்? யோ, இங்க என்ன வேடிக்கையா பாத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்க?
சாமான பாத்துக்கிட்டு இருக்கேன்.
எங்க சாமா?
இந்த மேல நிக்கிறீங்களே,
அறிவு இருக்கா உனக்கு? இதெல்லாம் இங்க வைக்கிறது?
நீங்க என்ன சொன்னீங்க? சாமான எடுத்து வைங்க, நீங்க எடுத்து டிக்கில வைங்க சொன்னீங்க. ஒண்ணு என்ன கணக்கு கணக்குது? இதுல புடவை வச்சிருக்கீங்களா இல்ல பணத்தை வச்சிருக்கீங்களா?
சிவ சிவ,
அத பாருங்க, அண்டா குண்டா அடுக்கு தோண்டி தூக்கு கூஜா செம்பு, ரொம்ப லட்சணம். சம்மந்தியா போறீங்களா இல்ல சமயக்காரா போறீங்களா? எங்க அம்மிக்கல்ல காணா?
வாய் கொழுப்பியா உனக்கு? உன்னை டிக்கில வச்சு மூடணும். ஒழுங்கா எல்லாத்தையும் எடுத்து வை. பாப்பா ராஜா, போன காரியம் என்ன ஆச்சு?
அங்கிள், கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடியா இருக்கு. ரெண்டு கார்னா பெட்ரோல் செலவாகும். வேணா டீசல் போட்டா போதும். வாடகை கம்மி, பதினஞ்சு பேர் போலாம்.
கரெக்ட், நீ தான்ப்பா என்ன சரியா புரிஞ்சுக்கிட்டவன். ஆமா, இத்தனை சாமானும் அத்தனை ஜனங்களும் வேன்ல கொள்ளுமா?
பாப்போம், இல்லைன்னா ரெண்டு பேரும் பஸ்ல அனுப்பிச்சிருவோம்.
Very good. அப்ப என் வீட்டுக்காரிய பஸ்ல அனுப்பிச்சிடுவோம், இம்சை இல்லாம இருக்கும். வேன்ல ஒரு கேன்ல ரொப்பிக்கிட்டு ஜெகஜோதியா போவோம்.
ராஜா, நீ என்னமோ பட்டணத்துல படிச்சுட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
இல்லங்க, படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கேன்.
உனக்கு எதுக்குப்பா வேலை? நீ தான் கைவசம் ஒரு வேலையே வச்சிருக்கிறியே.
எந்த பொண்ணை காதலிக்கலாம், எந்த பொண்ணை எந்த பையனோட சேர்த்து வைக்கலாம். அடடடடா, பிரமாதமான வேலை.
ஏன் அங்கிள், உயிருக்கு உயிரா காதலிச்ச உள்ளங்களை சேர்த்து வைக்கிறது தப்பா?
தப்பு இல்ல. இதை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அப்படி இப்படி பேசி அந்த ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்து வச்சிருப்பேன். எனக்கு வர வேண்டிய கமிஷன் வந்திருக்கும். இப்ப அது போச்சே, இது தப்பு இல்லையா?
அப்படி இப்படி பேசுற அளவுக்கு நான் பார்த்த மாப்பிள்ள ஒண்ணும் அசிங்கம் இல்ல.
ஏதோ என்னுடைய நல்ல நேரம், பொழுதுக்கும் புண்ணாக்கும் பருத்தி கொட்டி வித்த காசு வீணா போகல. நல்லா படிச்சு உத்தியோகத்துல இருக்கிற, அதுவும் நம்ம வர்ணத்தை சேர்ந்த மாப்பிள்ளையா மாட்டிக்கிட்டான். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஏன் அங்க இருந்த சாமான் இங்க கொண்டாந்து வச்ச?
நீங்க எங்க கைய நீட்டினீங்க?
உன்னை கொன்ன என்ன
ஐயா ஐயா,
இதோட போட்டோம்.
என்ன காப்பாத்துங்க, என் அன்றைய அவுக்கு வரைய காப்பாத்துங்க. நல்ல வேலை வீடு வந்துருச்சு. இப்ப என்னடா பண்ணுவீங்க? அஞ்சல அஞ்சல அஞ்சல, என்ன காப்பாத்த என்ன காப்பாத்த.
என்னையா இது? எங்கேயா உன் வேட்டி சட்டையெல்லாம் பழைய முருக மாதிரி வந்து நிக்கிற?
அப்படி ஆக்கிட்டாங்க. சீட்டாட்டத்துல தோத்துட்டேன், எல்லாத்தையும் கலட்டிட்டாங்க.
கலட்டிட்டானுங்களா? ஐயோ, ரோட்ல இப்படியாவா வந்த? ஐயா, உன்னால என் மானமே போகுதையா.
எந்த பக்கம் போகுது?
இரு சொல்றேன். ஐயா, இங்க எங்கயா வந்த? பேசாம நம்ம வீட்டு பக்கம் போயிருக்கலாமே.
போக முடியலையே அஞ்சல. இது சொந்தக்காரன் பின்னாடியே துரத்திட்டு வராங்களே.
இதுக்கு சொந்தக்காரங்களா?
டிராயர் பண்ணி எனக்கு இதையும் வச்சு சூதாடிட்டேன்.
இப்ப வந்து கெஞ்சற.
அஞ்சல please help me.
English வேறயா? இங்கிலீஷ்ல பேசினா குடுத்துருவேன்னு நினைக்கிறியா?
அப்ப தெலுங்குல பேசட்டுமா? டப்புஸ்தாவா?
போட்டேனா பாரு, உன் மானம் போகட்டும், அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
ஐயோ ஐயோ, பெத்த பொண்டாட்டிய, கட்டின பொண்டாட்டிய சொந்த புருஷனை பார்த்து மானம் போட்டும்னு கேக்குறாளே. நீங்க எல்லாம் மனைவியோட பிறக்கலையா? யாருமே இல்ல.
அஞ்சல, என்ன அந்த சத்தம்? யார் இருந்தாலும் டிரைனேஜ்ல இறங்கி சாக்கடை குத்து வந்திருக்காரா?
நோ நோ, இவளோட ஹஸ்பண்ட்.
அட, இங்கிலீஷ்லாம் பேசுறாரு, படிச்சிருக்காரா?
யா, எல்கேஜிலே ஃபெயில் ஆயிட்டேன்.
முதல்ல வேட்டி கட்ட சொல்லு. ஏன் அஞ்சல, ஒரு நல்ல புருஷனா தேடிக்க கூடாது? என்னம்மா செய்யறது, மூணு புள்ளையாயிடுச்சு, இல்லன்னா தேடி இருப்பேன்.
தேடிக்க எனக்கு வசதி.
இந்தாயா, பேசாம இரு. நீங்களே சொல்லுங்கம்மா, இந்த ஆளு சூதாட்டத்துல வேட்டி சட்டையெல்லாம் தொலைச்சிட்டு வந்து நிக்குது. சூதாட்டமா? ஆமாங்கம்மா, நான் பத்து பாத்திரம் தேய்ச்சி உழைச்சு சம்பாதிக்கிற காசையெல்லாம் இந்த ஆளு கொண்டு போய் தொலைச்சிட்டு வந்து நிக்குது. ஏன் எப்படி இருக்க? கட்டிக்கிட்டவளை காப்பாத்தணுங்கிற பொறுப்பு வேண்டாம் உனக்கு?
அதுக்கு தான் சீட்டாடுறேன். சனிய சீட்டு என் கையில பேச மாட்டேங்குது.
இந்த பாரு, இனிமே நான் உன் கையில பேச மாட்டேன். நீங்களே சொல்லுங்கம்மா, இத வச்சுக்கிட்டு என்னம்மா செய்யறது?
இத வச்சுக்கிட்டா
இந்த இந்த ஜென்மத்தை வச்சுக்கிட்டு என்னம்மா செய்யறது? சரி சரி, அது அவர்கிட்ட கொடு. கொடு. இந்தா வேலையை பாரு, உழைச்சு சம்பாதிக்கிற வழியை பாரியா. அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, போய் உழைச்சு சம்பாதி.
ஓ my God, நான் உழைச்சு சம்பாதிக்கிறதா?
உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே உலகை புதுமுறையில் உண்டாக்கும். பல்பொடி பல்லு விளக்கி ரொம்ப நாளாச்சு.
நாங்க பொண்ணை பெத்தவங்க, அவசரப்பட்டு கண்டபடி கொடுத்துட முடியுமா? பொண்ணை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறவனா பார்த்து கொடுக்க வேண்டாமா? கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருங்க.
ஏங்க ஆயிரங்காலத்து பயிருங்கிறாங்களே, அதுக்கு என்னங்க அர்த்தம்?
விவரம் கட்டத்தனமா கேட்காதயா. ஒரு பயிர் ஆயிரம் காலம் இருந்துச்சுன்னா அது அழுகி காஞ்சி செத்துரும். வேம்பு விஷயத்துக்கு வா.
விஷயம் இல்லாம வருவானா அந்த தரகர் வேம்பு? இத பாருங்க,
பையன் எப்ப ரிலீஸ் ஆனா? வேலூர்ல எடுத்ததா?
வேண்டுதலுக்காக தாடி வளர்த்திருக்காங்க. பையன் பேரு அர்ஜுனன், எம் ஏ படிச்சிருக்கான்.
கண்ணு ஒரு மாதிரியா இல்லைங்க?
அது ஒண்ணு இல்லைங்க, லேசா ஒன்றரை கண்ணு.
ஒன்றரை கண்ணா?
கேமராவை தான் பார்த்தான், நமக்கு எங்கேயோ பாக்குற மாதிரி தெரியுது. என்ன யோசிக்கிறீங்க? கண்ணுல குத்தம் இருந்தாலும் கேஸ்ல ரொம்ப ஏத்தங்க, எவ்வளவு கேட்டாலும் கிடைக்கும்.
தேவையில்லை. யோ, இவனை மாப்பிள்ளையா வீட்டுக்குள்ள விட்டா இவன் என் பொண்ணை பாக்குறானா இல்ல என் புஞ்சாதிய பாக்குறானே தெரியாம போயிடும்.
ஐயோ,
என்ன இவனே இருக்கட்டுங்கிறியா? வச்சுக்க, வேற எடு. எந்த இடத்துல எதை காட்டணும்னு இவனுக்கு தெரியாது.
வச்சிருக்கிறத வெளியே எடுத்து காமிச்சேன் அசந்துருவீங்க. இவனை நீங்க மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது.
அலைய விடாதையா. தம்பி யாரு?
பையன் பேரு பரந்தாமன். நீலக்கினியாம்பாளையம் நீலகண்ட ஜமீன்தாருடைய ஒரே பையன். பையனுக்கு ஊர்ல ஏகப்பட்ட நஞ்ச புஞ்ச, தோட்டம் துறவு, நிலவு நீச்சம், குளம் குட்டை, வண்டி மாடு எக்கச்சக்கம். அதை விடுங்க, வைத்தீஸ்வரன் கோயில ரெண்டு வீடு.
அப்பனுக்கா?
இவனுக்கே
அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா. படிப்பு
பேசப்பட ஒரு வித்தியாசமான பையன். அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சான். பையனுக்கு வாத்தியார் மேலையும் வாத்தியாருக்கு பையன் மேலையும் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பு. அதனால அஞ்ச தாண்டல.
ஐய, பையனுக்கு படிப்பு கம்மி, எங்க பொண்ணு நிறைய படிச்சிருக்காளே.
என்னவா நீங்க பணம் இருந்தா படிப்பு இருக்காங்கிறீங்க, படிப்பு இருந்தா பணம் இருக்காங்கிறீங்க, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் வேணுங்கிறீங்க?
ஏன் அவகிட்ட உணர்ச்சி வசப்பட்டு பேசுற? எனக்கு வர்ற மாப்பிள்ளை என்ன மாதிரி பெரிய பிசினஸ் மேனா, சொந்த பணத்தை வச்சு வியாபாரம் பண்ணி அதை பெருக்கணும்.
ஐ சீ. வீட்டுக்கு வர உங்க மாப்பிள்ளை மட்டும் பிசினஸ் மேனா இருக்கணும், வீட்லயே இருக்கிற நான் பிசினஸ் பண்ண நீங்க பணம் தர மாட்டீங்க இல்லையா?
வர்ற மாப்பிள்ளை தான் பிசினஸ் மேனா இருக்கணும்னு சொன்னேனே தவிர அப்பங்கிட்ட இருந்து பணத்தை புடிங்கி பிசினஸ் பண்ணணும்னு சொல்லலடா முண்டம்.
Stop it. அப்ப என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க?
ஊர்ல குளங்குட்டையெல்லாம் எதுக்காக வெட்டி வச்சிருக்கான்?
அப்ப குளங்குட்டையில தான் என் கதை முடியணுமா?
என்னங்க இது, கல்யாண பேச்சு பேசும்போது அபசகுணமா பேசிட்டு?
அட ஆமாயா, பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னு இவர் துடிக்கிறாரு, நடந்தா கமிஷன் கிடைக்குமே நீ துடிக்கிற. குறுக்க குறுக்க பேசாதயா. பாயா.
பாத்தியாடி, உன் பையன் உன்ன மாதிரியே உளறிட்டு போறான்.
அவன் கிடக்கிறான் விடுங்க, வந்து உட்கார்ந்து ஆக வேண்டியதை பாருங்க.
என்னத்த பாக்குறது? குட்டையில வந்து குடிநீரை கெடுத்துட்டான்னா? யோ வேம்பு, உனக்கு ஏன் இந்த வம்பு? வந்து குந்து. ஆமா, பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதா?
அடிக்கடி ஜலதோஷம் தாங்க வரும்.
அப்ப மூக்கு பல்பு தான்.
படக்குன்னு பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
ஆற.
ஆஹா, இது வரைக்கும் இப்படி ஒரு நம்பர் யாரும் சொன்னதில்லை. அநேகமா இதுதான் முடியும் நான் நினைக்கிறேன்.
நாங்க நினைக்கிறோம். கொண்டா அப்படி. அதுல பாருங்க,
எதுல
சொல்லுங்க.
பையனை எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு.
நமக்கு பிடிச்ச என்ன இருக்கு? புரிஞ்சுக்க வேண்டியவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா சரிதான்.
பொண்ணு காட்டலையே.
என்னங்க நீங்க வச்சுக்கிட்டு காட்டக்கூடாதுன்னு வஞ்சனியா? அலங்காரம் ஆயிடுச்சு இல்ல, சீக்கிரமா கூட்டிட்டு வா.
சரிங்க.
என்னங்க இந்த சத்திர விஷயம் என்கிட்ட சொன்னீங்கல்ல, அதை ஐயாட்ட சொல்லிருங்க.
ஆமா.
என்ன ஏதோ குத்துறோம் குடையறோம்னு.
அட சத்திரமுங்க, நம்ம சொந்தக்காரங்க ஜனங்க கொஞ்சம் அதிகம், கூட்டம் ரொம்ப வரும், பெரிய சத்திரமா புடிச்சுக்கிட்டா.
ஆமா ஆமா, பணக்காரங்க வீட்டு கல்யாணம்னாலே கூட பத்து பேர் திங்க வருவான்களே. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இந்த தொகுதியையே வளர்ச்சி பந்தல் போட்டுறேன். பாத்துமா படிக்கட்டு.
பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிக்கமா.
காலேஜில படிச்ச பொண்ணு நமஸ்காரம் பண்றதுக்கு ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணுது. இந்த காலத்து பொண்ணுங்க கையெடுத்து கும்பிடுறதே பெரிய விஷயமுங்க.
பின்ன இல்லையா சம்பத்து நடுவுல நிக்குத, அதான் பொண்ணு, அதை மட்டும் நல்லா பாத்துக்கோ.
ஏண்டா பேசாம இருக்க? பொண்ணு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, பேசி முடிச்சிருக்குப்பா. அப்புறம் என்ன சம்மந்தம் கிடைச்சு போச்சு, சொல்ல வேண்டியதை கரெக்டா சொல்லிடுங்க.
இந்த பாருங்க, நான் கட்டன் ரைட்டாவே சொல்லிடுறேன். எனக்கு இந்த வரதட்சணை சீர்வரிசை இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காதுங்க. ஏதோ இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சொல்றாங்களே, அதுக்காக ஒரு முப்பத்தஞ்சு பவுனு ரவுண்டா நாற்பது பவுன் கொடுத்துருங்க, அது போதும்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. பொண்ணு கல்யாணத்துக்காகவே இவ ஒரு ஐம்பது பவுனை தனியா ஒதுக்கி வச்சிருக்கிறான். அதுல ஒரு கவச்சம் பண்ணி பொண்ணுக்கு போட்டு அனுப்பி வைக்கிறோம்.
தாய்க்குலமே, என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. எங்க எங்க அப்பனை காணோம்? சபாஷ் டாடி, நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. நம்ம சொத்தை எல்லாம் இத இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எழுதி கொடுத்துருங்க. அடுத்த வேளை சோத்துக்கு நாம தெருவில் நிக்கலாம்.
தம்பி
ஏய், என்னடா சொல்ற?
சுமாருவா, நான் பிசினஸ் பண்றதுக்கு உன் புருஷன் பணம் கொடுக்க மாட்டான். ஆனா இதோ இங்க இருக்கிற மூதவிங்களுக்கு வாரி வாரி கொடுப்பான்.
என் கோவத்தை கலர்ற நீ.
யார் அது?
புண்ணிய குடியோட புள்ள
இந்த குடி குடிச்சிருக்கான். குடிகார குடும்பம்னு சொல்லவே இல்லையே. எந்திரிடா, இந்த மரியாதை கட்ட குடும்பம் நமக்கு தேவையில்லை, வாங்க போலாம்.
என்னங்க
என்னங்க கொஞ்சம் கூப்பிடுங்களா உங்களை?
அடாச்சி
ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்க ஐயா பிளீஸ்.
ஐயோ, என்னடா அறிவா?
என்னங்க எங்க போறீங்க? ஐயோ, அவரை ஒண்ணும் பண்ணிடாதீங்க. என்னடா நிவாசி இதெல்லாம்?
இந்தா உன் பாட்டன் சேர்த்து வச்ச சொத்துல உன் பங்கு. ஏண்டா கேவலம் இந்த பணத்துக்காகத்தானே இந்த குடும்பத்தை கேவலப்படுத்தி உன் தங்கச்சியோட கல்யாணத்தை நிறுத்தின? இப்ப சொல்றேன், இனிமே உன் நிழல் கூட இந்த வீட்டு மேல படக்கூடாது. நாளைக்கே நான் செத்தாலும் கொல்லி வைக்க நீ வர வேண்டிய அவசியம் இல்லை. Get out. போடா.
ஹலோ ஹலோ, நான் சாந்தி பேசுறேன். அப்பாவா? என்னப்பா விஷயம்?
சாந்தி, உன் தம்பி நிவாஸ் இருக்கானே, நம்ம சித்ரா கல்யாண விஷயமா பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தப்போ குடிச்சிட்டு சொத்த பிரின்னு கலாட்டா பண்ணான். நானும் ரூபா ஐம்பதாயிரத்தை அவன் மூஞ்சில விசிறி எறிஞ்சிட்டு வெளியே போடா நாயேன்னுட்டேன். அநேகமா உறவு கொண்டாடிக்கிட்டவன் அங்கதான் வருவான். வேற போகிற ஏதுமா? அப்படி அவன் வந்தா அவனை வீட்டுக்குள்ள சேர்க்காத.
அஞ்சரை அஞ்சு டிசைன் லுக். வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் எடுத்துட்டு போய் வை.
என்னையா இதெல்லாம்?
இது வட்டிக்காக வசூல் செஞ்சது, இது சூதாடி அவுத்துட்டு வந்தது.
ஐயோ பாவம், எதுக்கு அவனுங்க வேட்டியை உருட்டு வந்திருக்க?
என் வேட்டியை மட்டும் உருவனாங்கல்ல, பழிக்கு பழி, வேட்டிக்கு வேட்டி, சட்டைக்கு சட்டை. இப்ப ஐயா கூட சீட்டு விளையாடுறதுனால எல்லாருக்கும் பயம். வேட்டியை தூக்கி பிடிச்சிட்டு ஆடுறாங்க.
ஆஹா, எல்லாம் அந்த தாயத்து பண்ற வேலையா?
முன்னெல்லாம் சீட்டு பேசாம இருந்தது, இப்ப பாட்டே பாடுது. சிங் சிங். சரி சரி வா வீட்டு போலாம்.
அட வேலை கிடைச்சதியானா?
அட வாண்ணா.
அட வரலனா?
அஞ்சல, யாருது? எவர் சொல்ல பாத்திரம் விக்கிறவனா? கொஞ்சம் இருக்க சொல்லு, இத வரேன்.
இல்லம்மா, என் புருஷன் தான்.
உன் புருஷனா?
யா
ஆமா, இந்த ட்ரெஸ்ல இது வரைக்கும் பார்த்தது இல்ல, அதான் அடையாளம் தெரியல.
அவர் இப்ப திருந்திட்டாருமா. வட்டிக்கு கடன் கொடுக்கறாருன்னா பாருங்களேன்.
அது மட்டுமா, எல்லார் வேட்டியும் என் கையில.
குட். ஆமா, எப்படி திடீர்னு ஆளே மாறிட்டாரு?
எல்லாம் அந்த பணங்கொட்டா சாமியார் மகிமை தான்.
யாரு? பணம் கொட்ட சாமியாரா?
இல்லைங்கம்மா, பணங்காட்டு சாமியாரு. அவர்கிட்ட போய் என் பிரச்சனை எல்லாம் சொன்னேன், படிச்சுன்னு தீர்த்துட்டாரு.
பத்து பத்திரம் தைக்கிற பரம்பரையில அதை படிச்சுன்னு சொல்லிட்டாரு. சு என்ன ஓட்டுற?
அம்மா, அந்த சாமியார் மந்திரிச்சு ஒரு தாயத்து கொடுத்தாரு. அதை கொண்டு வந்து இவர் கையில கட்டினேன். அன்னையில இருந்து இப்படி மாறிட்டாரு.
யா
எந்த பிரச்சனையா இருந்தாலும் பாக்குறாரா?
என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? பில்லி சூனியம் காத்து கருப்பு வைக்கிறது எடுக்கிறது அதானா சூனியம். எல்லாம் பணக்காட்டு சாமியாரே பாத்துக்கிறாரு.
அப்படியா? அப்ப நான் அவரை பார்க்கணுமே, என்ன கூட்டிட்டு போக முடியுமா?
யாருக்காவது சூனியம் வைக்கணுமா சொல்லுங்கம்மா, வச்சு விடுறேன்.
சும்மா இரியா, உன் வாயில நல்ல வார்த்தைகளே வராதா? அப்படி என்னங்கம்மா உங்களுக்கு பிரச்சனை?
என்ன யோசிக்கிறாங்க? அடி அஞ்சல, பணக்காரவங்களுக்கு பணத்தை தவிர எல்லாமே பிரச்சனை தான்.
என்ன
அம்மா எப்ப சொல்றாங்களோ அப்ப கூட்டிட்டு போ.
எப்ப வேணாலும் போகலாமா?
இத புடி.
அம்மா, என் கையில இதை கொடுத்துட்டு நீ எங்க போற?
இன்னும் ஒரு அஞ்சாறு வேட்டி அவுக்கணும். நிறைய கடனை கொடுத்து விட்டேன்.
அண்ட பரமேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி, ஓங்காரி ரீங்காரி திரிசூலி.
யோ கொஞ்சம் இல்லையா?
சு,
அம்மா, ஏய்யா இந்த ஓட்டம் ஓடி வர்றீங்க, இந்த வயித்தை வச்சுக்கிட்டு என்னால உன் கூட ஓடி வர முடியுமா?
நான் தான் வீட்டுக்கு வர முடியல, நீ ஏன் பின்னாடி ஓடி வர இந்த வயிறோட? இந்த பாரு, ஏதாவது ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா என்ன செய்யறது?
அதெல்லாம் நீ ஒண்ணும் கவலைப்படாத, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
நீ சொல்லிட்ட, என் மனசு கேட்கலையே.
ஏய்யா உன்னதான் வீட்டு பக்கமே ஆளை காணோம், சரி நாமளாவது போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு வந்தேன். மருந்து வாங்க டாக்டர் கிட்ட போகணும்னு உன்கிட்ட சொன்னா இல்லையா?
டாக்டர் வீட்டுக்கா நான் எதுக்கு?
நீ எதுக்கியா வர்ற? துட்டு கொடுத்தா நான் போய் பார்த்துட்டு வர்றேன்.
பணமா திடீர்னு கேட்டா எப்படி?
யோ, உன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட போய் கேட்க சொல்ற? நீயே இல்லன்னு சொல்லிட்டா நான் வேற யார்கிட்டயா போய் கேட்பேன்?
அதுக்காக நீ ஏன் வர்ற? கூப்பிட்டு அனுப்பிச்சா நானே வந்திருப்பேன்ல.
அடியே, இப்படி எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க?
அடே எங்க அப்பா பூமியா ஆடுது.
ஆடியா ஆடும் வாடி சக்காலத்தி. ஐயா குத்துக்கல்லாட்ட நான் ஒருத்தி இருக்கிறேன், உனக்கு சின்ன வீடு கேக்குதா? சின்ன வீடு.
அஞ்சல, என்ன இங்க ஒரே கூச்சல்? இது என்ன வீடா இல்ல சண்டை கடையா? உன் புருஷன் வந்தா சதா சண்டை தானே?
நீங்களே சொல்லுங்கம்மா.
நீங்களே கேளுங்கம்மா, இது கெட்ட கேட்டுக்கு சின்ன வீடு செட்டப் பண்ணி இருக்கு. அவன் என்னடானா வயித்த தள்ளிக்கிட்டு வந்து இந்த ஆளுகிட்ட பணம் கேக்குறான். அவர் அப்படியே சொக்கு பொடி போடுறான்.
சொக்கு படி போடுறா, மூக்கு படி போடுற.
யோ, நீ ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிற? அஞ்சலிக்கு என்ன குறைச்சல்?
அவளுக்கு என்ன நல்ல டயர் மாதிரியா இருக்கா?
பின் எதுக்கு உனக்கு இன்னொருத்தி? அஞ்சலிக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா?
ஓ my God, அம்மா நீங்களும் விவரம் இல்லாம கேக்குறீங்களே. இவன் யார் தெரியுமா? என் ஃப்ரெண்டு சந்திரன் பொண்டாட்டி வட்டிக்கு கடன் கேட்க வந்திருக்கா.
ஐயோ, என்ன அஞ்சல, இவ்வளவு நாள் பழகுற உன் புருஷனை புரிஞ்சுக்க முடியல.
இவன் என்னை தான் புரிஞ்சா.
யோ மன்னிச்சுக்கையா, விவரம் புரியாம பேசிட்டேன்.
ம், உன் பேர்ல தப்பு இல்லடி. இன்னைக்கு என் ராசிக்கு வெள்ளிக்கிழமை மனவீர சண்டைன்னு பேப்பர்ல போட்டிருந்தான்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? கொஞ்சம் இருமா, இது வந்துடுறேன்.
வெள்ளிக்கிழமைன்னு சொன்னதும் அம்மா படபடன்னு உள்ள போயிட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்கும் வெள்ளிக்கிழமை பேப்பர்ல என்னன்னு பார்க்க போயிருக்காங்களோ?
இந்தம்மா.
ஐயோ என்னம்மா இது, நீங்க வந்து என் கால விழுந்துகிட்டு. நீங்க நல்லா இருக்கணுமா, உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். யோ இந்த புடவை கிடைச்சதே போதும், உன் கணம் ஒண்ணு எனக்கு தேவையில்லை.
ஓசில கிடைச்சதும் உதறிடுவீங்களே, என்ன புடவை கொடுக்குறாங்க?
அதுவாயா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு கர்ப்பிணி பொண்ணுக்கு புடவை கொடுக்கணும்னு பணங்காட்டு சாமியார் சொல்லி இருக்கிறாரு. அதான்
உனக்கு இப்படி புடவை வாங்குற எண்ணமே கிடையாதா?
என்னையா சொல்ற?
அடுத்த மாசம் அம்மாட்ட புடவை வாங்குறேன், அதுக்கு நான் கேரண்டி.